அது மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதே மாதிரி இன்றைக்கு மருந்து வகைகளை நாங்க எடுத்துக்கொள்ளலாம். மருந்து வகைகள் சரியான விலை கூட. இங்கிலீஷ், யூரோப், அமெரிக்காவுடைய சில மாத்திரைகள் சரியான விலை, ஆனா அந்த மருந்து சரியான தட்டுப்பாடு. அதனால அதே பேரை போட்டு இங்க செய்வாங்க. செய்யறவர்கள் மாத்திரமல்ல, இன்றைக்கு எங்கட சிலர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் தான் டாக்டர்மாருக்கு போய் இந்த மருந்துகளை அறிமுகம் செய்யறவங்க. அந்த பெரிய பெரிய டாக்டர்மார்களுக்கு கொடுக்கிற லஞ்சம் பணம் அல்ல, அவங்களுக்கு ஏர் டிக்கெட் கொடுக்கிற, அவங்களுக்கு சிங்கப்பூர் பயணம், உங்களுக்கு நீங்க யூரோப் போயிட்டு வரலாம், உங்களுக்கு ஃபுல் புக்கிங், ஃபுல் போர்ட் நாங்க ஏற்பாடு செஞ்சு தாரோம். எல்லோரும் அல்ல, இதுல சிலர் நல்லவர்கள் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் வார நோயாளிகளுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, சிலர்கள் ஆக கூடுதலான பொறுமதியான என்ன இந்த மருந்தை மார்க்கெட் பண்ணணும் என்பதற்காக அந்த வைத்தியர்களுக்காக பல விடயங்களை கொடுப்பாங்க. அவர்கள் அந்த மருந்துகளை தான் அவர்கள் எழுதுவார்கள். இப்படி நான் எதை சொல்ல வாரேன்டா, எங்கட பஜார்ல மார்க்கெட்ல எக்கச்சக்கமான ஏமாற்றுதல்கள், மோசடிகள், அநியாயங்கள் நடக்குகின்றன. ஏதாவது ஒரு வகையில நாங்க அதற்கு துணை போனா நாங்களும் பாவிகள், நாங்களும் குற்றவாளி. குர்ஆன் அல்லாஹ் கூறுகின்றான், வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நல்ல தக்வாவான விடயங்களுக்கு உதவி செய்யுங்க. வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், பாவமான அல்லது விரோதமான காரியங்களுக்கு உதவி செய்யாதீங்க. எங்களுக்காக விளங்குற ஒரு உதாரணம் என்றால், எங்கட பலர் ஊபர் அல்லது பிக்மி ஹையர் என்ன செய்யறாங்க, புக் பண்றாங்க. அவர் வந்து சேர்ந்துட்டாரு. இப்ப அவர் கேட்கிறாரு, எங்க போறீங்க, எவ்வளவு வந்தீங்க, ரைட் நீங்க இதை கேன்சல் பண்ணுங்க, வந்தா தான் எனக்கு தாங்கன்னு அவர் கேட்கிறாரு. நாங்க அவருக்கு கொடுக்க இயலாது, அது ஹராம். ஏன்? அவர் அந்த கம்பெனியோட ஒரு எக்ரிமெண்ட் சைன் பண்ணிக்கிறாரு. அந்த கம்பெனி தான் இவருக்கு ஹையர் எடுத்து கொடுத்திருக்கிறாங்க. அவர் சொல்றார், இல்ல இல்ல பரவாயில்ல கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி. நான் எதை சொல்ல வாரேன், இப்படி ஒவ்வொரு நாளும் எங்களை அறியாமல் பல தவறுகள் குற்றங்கள் நடக்குது. எங்களோட வீட்டுக்கு கரண்ட் பில் கூட வருது, தண்ணி பில் கூட வருது என்று யாராவது ஒரு எலக்ட்ரீஷியனை பிடித்து அந்த மீட்டரை செய்யறது இருக்கிறதே, அதுவும் ஹராம், ஏலாது. அரசாங்கத்துக்கும் நீதமா நேர்மையா தான் நடக்கணும். அரசாங்கத்துக்கும் தவறுதலாக ஹராமாக நடக்க முடியாது என்று எங்களை ஷரியா கூறிக்கொண்டிருக்கின்றது. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கனவான்களே, சகோதரர்களே, அது வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் இப்ப பஜார்ல நடக்கிறது அநேகமாக. ஒரு ஆளோட கையிலுக்கு அவசரமா பணம் தேவை, அவரோட கையில செக் கொண்டிருக்குது, ஒரு மாதத்திற்கு பின்னால தான் அந்த செக் பாஸ் ஆகுது. உதாரணமா 1 லட்சத்துடைய ஒரு செக், அவசரமா பணம் தேவை, ஒரு ஆள்கிட்ட போயிட்டு சொல்றாரு, ரைட் எனக்கு நீங்க 95,000 ரூபாய் தாங்க, இந்த செக்கை நீங்க வச்சுக்கோங்க. இதே இது ஏழாது, ஹராம்.
மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஹாபருக்கு சாமான் வந்திருக்குது, அந்த சாமான கிளியர் பண்ணணும். இப்ப என்ன செய்யறாரு, அவர்கிட்ட பணம் இல்ல, ஒரு 5 மில்லியன் தேவை, டியூட்டி கட்டணும், சாமான வெளியில எடுக்கணும். ஒரு ஆள்கிட்ட போயிட்டு சொல்றாரு, நீங்க ஒரு 5 மில்லியன் தாங்க எனக்கு, நான் இத உங்களுக்கு ஒரு கூடுதலா 5.2 மில்லியன் தாரேன், 52 லட்சம் தாரேன், 53 லட்சம் தாரேன். நிறைய நிறைய பணம் வைத்திருக்கிறவர்கள் இப்படி சம்பாதிக்கிறாங்க. அவங்க சும்மா ஃப்ரீயா இருந்து கொண்டு கஷ்டப்படாம சிரமப்படாம மேலுக்கு நோகாம என்ன செய்யறது, அவருக்கு பணத்தை கொடுக்கிறது. நீங்க கிளியர் பண்ணிட்டு வந்ததோட எனக்கு இவ்வளவு ப்ராஃபிட்டோட தந்துருங்க, ஏலாது. ஒன்று, அவருடன் நீங்க நேரடியாக சம்பந்தப்படணும், பார்ட்னர் ஆகணும். அது மார்க்கத்துல முஷாரக்கா, முதாரபா, அதே மாதிரி இன்னும் பல வகைகள் இருக்குது. அதுல ஏதாவது ஒரு வகையில சேர்ந்தா பரவாயில்லை, அந்த பொருளை பேர்ச்சஸ் பண்ற நேரத்துல நீங்க அவரோட பார்ட்னர் ஆகி இருக்கணும். அல்லது ஹாபர்ல வந்த சாமான எடுக்கிறதுக்கு ஒரு அழகான வழி என்ன, இப்ப அந்த சாமானுக்குரிய பொருள்களுக்குரிய டியூட்டி கட்ட எனக்கு பணம் இல்லை, நான் ஒரு ஆள்கிட்ட போய் சொல்றேன், இவ்வளவு பொறுமதியான சாமான் பொருள்கள் வந்திருக்குது, அதை நான் உங்களுக்கு விற்கிறேன், எனக்கு காஸ்ட் இவ்வளவு, உதாரணமா 5 மில்லியன், நான் 5.5க்கு உங்களுக்கு 55 லட்சத்துக்கு உங்களுக்கு நான் விற்கிறேன், நீங்க என்னிடமிருந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அவருக்கு அந்த பொருளை அங்கே வச்சு கொடுக்கிறது, அவர் வாங்குறாரு. அவர் அவருடைய கைக்கு வந்ததற்கு பின்னால அவர் ஒரு ப்ராஃபிட்டை வச்சு, சரி உங்களுக்கு நான் 57 லட்சத்துக்கு திருப்பி உங்களுக்கு நான் விற்கிறேன், அல்லது 60 லட்சத்துக்கு உங்களுக்கு நான் விற்கிறேன் என்றா பரவாயில்லை. இது முறை, ஹலாலாக ஆக்கக்கூடிய முறை. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஆனால் இந்த முறைகள் அநேகமாக பார்க்கப்படுவதில்லை. ஏதாவது ஒரு அடிப்படையில ப்ராஃபிட் வரணும். வெளியூர்களுக்கு நிறைய பேர் போறாங்க. சரி வைங்களே, நாட்டு சைட்ல இருந்து கொழும்புக்கு ஒரு ஆள் வாராரு, நாட்டு சைட்டில் உள்ள ஒரு ஆள் தூரம், அவருக்கு வந்து போவதற்குரிய நேரம் இல்ல, வசதி இல்ல, ஒரு பணத்தை கொடுத்து கொழும்பால நீங்க எனக்கு இந்த பொருளை வாங்கி கொண்டு வந்து தாங்கன்றாரு. உண்மையிலேயே அந்த பொருள் ஒரு 5000 ரூபாண்டா, இவர் என்ன செய்யறாரு, 6000 ரூபான்னு கொடுத்து அது ஏலாது, ஹராம். அல்லது அந்த கடையில போய் நீங்க இந்த 5000 ரூபாய் பொருளுக்கு 6000 ரூபாய் பில் போட்டு தாங்கன்னு கேட்க கடைக்காரனும் கொடுக்கலா, பாதகத்துக்கு உதவி செய்யலா. அவர் சொல்லுவார், அப்படின்னு இந்த கஸ்டமரை விட்டா நான் எப்படி பிசினஸ் செய்யறேன்? இதுதான் ஹலாலான பிசினஸ்ல சிரமம் இருக்குது. வெளிநாடுகளுக்கு போறவர்கள் உதாரணமாக வெளிநாட்டு போறாங்க, அங்க பொருள் ஒன்று குறைவாக இருக்குது, நீங்க கொஞ்சம் எனக்கு இதை வாங்கி கொண்டு வந்து தாங்காண்டு என்ற உங்களை வாங்குவதற்குத்தான் நீங்க அதே விலைக்கு அவருக்கு வாங்கி தரணும் என்ற நீயத்துல தான் உங்களை அனுப்புறாரு.
நீங்க சிங்கப்பூர்லயோ துபாயிலேயோ போயிட்டு அந்த பொருளை வாங்கி, நான் ஹோட்டல்ல இருந்த டாக்ஸி பிடிச்சேன், மார்க்கெட் போனேன், அந்த பொருளை தேடினேன், என்னுடைய நேர காலம் போச்சு, அதனால நான் 100 திர்ஹம் அல்லது 100 சிங்கப்பூர் டாலர் எக்ஸ்ட்ரா வச்சு அவருக்கு கொடுக்கலாம். ஆனா அவற்றை நீங்க கேட்கலாம், இதனுடைய விலை இவ்வளவு தான், ஆனா நான் சிரமப்பட்டிருக்கிறேன், நான் டாக்ஸி பிடித்தேன், நான் அங்க போனேன், என்னுடைய 4-5 அவர் கூடுதலா போயிருக்குது, அதனால எனக்கு இவ்வளவு செலவு போயிருக்குது, நீங்க அதை தந்தா தான் எனக்கு நல்ல இருக்கும்னு கேட்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க என்ன சொல்றது, நானும் ஒரு விலை வச்சு கொடுத்தேன். நீங்க விலை வச்சு கொடுக்கறதுக்கு அவருடைய பிசினஸ் செய்யலையே, ஒரு பொருளை வாங்கி தருவதற்கு உங்களை அவர் என்ன செய்திருக்கிறார், அனுப்பியிருக்கிறார். இப்ப உதாரணமா நாங்க ஒரு பிள்ளைட்ட பணத்தை கொடுத்து அனுப்புறோம், கடையில் இதை வாங்கி கொண்டு வாங்காண்டு, அவரோட பிசினஸ் செய்யல. அவரை நாங்க உதாரணமாக வெளிநாட்டு போறவங்க பெரிய பெரிய முதலாளிமார் அவங்களோட மேனேஜர்மார் அனுப்புறது பர்ச்சேஸ் பண்ண, அவர்களும் அங்க அநியாயம் செய்யலாம். அங்க போய் அந்த ஏஜென்ட்மார்களோட பேசி, நீங்க இந்த பொருளுக்கு இவ்வளவு போடுங்க, ஹோட்டலுக்கு இவ்வளவு போடுங்க, உணவுக்கு இவ்வளவு போடுங்கன்னு மாத்தி போடவும் மேலாது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நேரம் இல்ல. இப்படி நான் நீங்க சொன்னா இதே மாதிரி 100 விடயங்கள் சொல்லுவீங்க, இப்படி இப்படி எல்லாம் பஜார்ல நடக்குது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இப்படி நடக்கிறதுனால தான் எங்களோட வருமானத்துல அந்த பரிசுத்த தன்மை குறைஞ்சிருக்குது. பிசினஸ் மட்டுமல்ல, ஒர்க் பண்றவங்களும் அப்படித்தான். அது அரசாங்க ஜொப்பாக இருக்கலாம், அல்லது இந்த மஸ்ஜிதுக்கு பின்னால் உள்ள பெரிய ஒரு நிறுவனம், அங்க வேலை செய்யறவங்கள்ட்ட கேட்டு பாருங்க பார்க்கலாம், அவர்கள் எத்தனை மணிக்கு வேலைக்கு போறாங்க, எத்தனை மணிக்கு வாராங்க. அவர்கள் போற நேரம் போய்த்து அவங்க பிங்கர் பிரிண்ட் வைப்பாங்க. இடையில் உள்ள அந்த 8 மணி நேரம் முழுக்க முழுக்க அங்க செலவழிக்கிறாங்களா, வேலை செய்றீங்களான்னு கேட்டு பாருங்க. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அரசாங்க நிறுவனங்கள்ல மிகப்பெரிய மிஸ்யூஸ், அதாவது தனிப்பட்ட நிறுவனங்கள்ல அங்கேயும் நடக்கத்தான் செய்யுது. அங்க போய் உதாரணமாக ஒருவர் ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கிறாரு, அவருக்கு ஆபீஸ் வாரதற்கு வாகனம் கொடுத்திருந்தா அந்த வாகனத்துல புள்ள ஸ்கூலுக்கு கூட்டிக் கொண்டு போவேலா, அந்த வாகனத்துல வைஃபை ஏற்றி கொண்டு டாக்டர்கிட்ட போவேலா. அவரு கொடுத்திருக்கிறது என்ன, ஆபீஸ் வேலைக்கு மாத்திரம். ஆனா அனுமதி கொடுத்திருக்கிறாங்க, நீங்க உங்களோட பர்சனல் வேலை செய்யலாம் இருந்தா பிரச்சனை இல்லை. நான் எதை சொல்ல வாரேன்னு சொன்னா, அது தனிப்பட்ட கம்பெனி, அது பாடசாலை அல்லது மதரசா, எதுவாக இருந்தாலும் சரி, அங்க எங்களுக்கு எப்படி அக்ரிமெண்ட் 8 மணி நேரம் என்றால் 8 மணி நேரம் முழுமையாக கொடுக்கப்படணும். ஒரு பீரியடுக்கு 45 நிமிஷம் என்றா அந்த பாடம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது மொபைல் போன் வந்தா கூட ஆன்சர் பண்ணேலா. ஏன்? அந்த நேரம் அந்த மாணவர்களுக்குரியது. அதனால தான் வெளிநாடுகள்ல ரொம்ப கண்டிப்பு.
மொபைல் போனை உள்ளுக்கு கொண்டு வரவே இயலா. செக்யூரிட்டி கார்டுல கொடுத்துட்டு தான் போகணும். வேலை முடிச்சிட்டு போகும்போது தான் எடுத்துக்கொண்டு போகணும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஆனா பெரிய கை சேதம் என்னாண்டா, இங்க மேலிருந்து கீழ் உள்ளவங்க எல்லாரும் இவங்க என்ன சொல்றீங்க, மேலுள்ளவங்க செய்யறாங்களே, அல்லாட்ட சரி வராது, எங்களுக்கு மேலுள்ளவர் தவறு செய்ததுனால நான் செஞ்சேன் என்று சொல்ல இயலாது. அவருடைய தவறு அவருடன், நான் நல்ல முறையில நான் நடக்கணும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இன்னும் ஒரு ஆக முக்கியமான விடயம், நேரம் இல்லை, ஆனால் அதையும் கொஞ்சம் ஞாபகப்படுத்தினால் நல்லம். எதை சொல்ல வாரோம்னு, எங்கட கொடுக்கல் வாங்கல் வியாபாரத்துல நான் சொன்ன அடிப்படையில ஹராம் கலக்கேலா. எங்களோட உத்தியோகம், எங்களோட ஜாப், எங்களோட ஒர்க் பண்ற இடங்கள்ல அந்த நேரம் கொடுக்கப்படக்கூடிய வேலை முழுமையாக கணிக்கப்படணும், அதுவும் ஆக முக்கியம். அதோட சேர்ந்தது தான், நாங்க ஹலாலான உணவை வெளியில வாங்கினாலும் அந்த உணவுடன் யார் யாரு சம்பந்தப்படுகிறார்களோ அவர்களும் பாவங்களை விட்டும் தூய்மையாக இருக்கணும். எந்த பாவிகள் அதுல சம்பந்தப்பட்டா அந்த உணவுல எஃபெக்ட் ஏற்படும். இதுக்கு உங்களுக்கு ஆக லேசான ஒரு உதாரணம் தான் நபியுடைய ஹதீஸ் வருது. ஒருவர் வீட்டுக்கு வாராரு, வீட்டுக்கு வரும் பொழுது துஆ ஓதிக்கொண்டு வீட்டுக்குள்ள வரணும், சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா சொல்லணும். அந்த ஹதீஸ்ல வருது, வீட்டுக்குள்ள வரும் பொழுது அவர் துஆ ஓதாமல் வாராரு, சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிடுகின்றார். ஷைத்தான் கூறுகின்றான், அத்ரக்துமுல் மபீத்த வல்ல அஷா ஃபீ ஹாதல் பைத், இந்த வீட்டுல இரவு சாப்பாட்டிலையும் நீங்க கலந்து கொள்ளலாம், இவருடைய வீட்டுல இரவு தங்கியும் கொள்ளலாம். ஏன்? உள்ள வரும் பொழுது நீங்க துஆ ஓதாததுனால உங்களோட வீட்டுல ஷைத்தான் இரவு தங்குகின்றான். சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லாததுனால உங்களோட சாப்பாட்டுல ஷைத்தான் கலக்கிறான். அதைக்கு மேலால இன்னும் ஒரு ஹதீஸ் வருது, கணவனும் மனைவியும் உடலுறவுல ஈடுபடும் பொழுது கணவன் ஓத வேண்டிய துஆவை ஓதாவிட்டால் மனைவியுடன் ஷைத்தானும் சேர்ந்து உடலுறவுல ஈடுபடுவதாக நபியுடைய ஒரு ஹதீஸ். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, வீட்டுக்குள்ள வரும் பொழுது துஆ ஓதாததுனால, சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லாததுனால, மனைவியுடன் சேரும் பொழுது ஓத வேண்டிய துஆவை ஓதாததுனால ஷைத்தான் அங்கு நம்முடைய வீட்டில உணவுல அவன் பங்கு கொள்கின்றான் என்றால், சாப்பாடு சமைக்கிறவர் பிஸ்மில்லா சொல்லாவிட்டால் அந்த உணவிலேயும் ஷைத்தான் சேர்ந்து கொள்கின்றான். அபூ தாவூதுடைய திர்மிதியுடைய ஹதீஸ், இன்ன ஷைத்தான யஸ்தஹில்லு தஆம அல்லா யுத்கர இஸ்முல்லாஹி அலைஹி. எந்த உணவுல அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படலையோ அந்த உணவுல ஷைத்தானும் சேர்ந்து கொள்கின்றான். நான் எதை சொல்ல வாரேன்டா, இன்றைக்கு நாங்க சரி ஹலாலாக சம்பாதிக்கிறோம், வீட்டுல வைஃபு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கணும் என்று சொல்லி இன்றைக்கு நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் வந்திருக்குது.
ரெஸ்டாரண்ட்காரவங்க யாரும் கோபித்துக் கொள்ளவானாம், நான் மார்க்க சட்டத்தை கூறுகின்றேன். நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் வந்திருக்குது. நைட்ல எந்த கடைக்கு போனாலும் சரி அங்க ஃபுல் பெக்கா இருக்குது, ஃபுல் கிரௌடா இருக்குது. முந்தைய ஒரு காலத்துல பெண்கள் போக மாட்டாங்க. இன்றைக்கு ஆண்கள் பெண்கள் எல்லோருமாக சேர்ந்து அவங்க சரிக்கு சமம் ஆண்களை மாதிரி உட்கார்ந்து சாப்பிடுற, இஸ்லாமிய பெண்கள் உட்கார்ந்து சாப்பிடுற ஒரு கலாச்சாரம் வந்துருச்சு. அங்குள்ள அந்த உணவை சமைக்கிறவர்கள் யாரு? நான் எங்கட இஸ்லாமிய ஓனர்களை வச்சு தான் பேசுகின்றேன். முஸ்லிம் அந்த ரெஸ்டாரண்ட், அந்த கடைகளுக்குரிய சொந்தக்காரன் முஸ்லிம்களாக இருந்தா அவர் டைமுக்கு வாராரா, வேலை செய்யறாரா மட்டுமல்ல, சுபஹ் தொழுதாரா, ஃபஜ்ர் தொழுதாரா, ஐஷாவை தொழுதாரா, அவருடைய சமையலை ஆரம்பிக்கும் பொழுது அவர் பிஸ்மில்லா சொன்னாரா? என்ன நபியுடைய ஹதீஸ். யாரு பிஸ்மில்லா சொல்லாமல் அவருடைய உணவுல ஷைத்தானு பங்கு கொள்கின்றான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, வெளியிலிருந்து உண்ணக்கூடிய அநேகமான அந்த உணவுகளின் மூலமாகத்தான் அமல்களில் உள்ள ஆசை குறைந்து பாவங்களின் மீது விருப்பம் ஏற்பட்டு விட்டால் அது பொய்யாக ஆகாது.